பாருப்பா மாம்பழம், சிந்துரா மாம்பழம். இந்த மாம்பழம் வந்து ஊர்ல இருந்து வந்த மாம்பழம். இந்த மாம்பழம் வந்து அப்படியே பஸ்ஸில் எடுத்துட்டு வந்ததுனால ரொம்ப ஹீட் ஆனலாக இருக்குது. அதனால இதை வந்து எப்போவுமே ஊர்ல இருந்து வந்தால் ரகம் பிரித்து வச்சிருவோம். திலகா அழகாக பிரித்து வச்சிருவா. இன்னைக்கு வந்து நான் பிரித்து வைக்கிறேன்.
ஆ ஒரு சிரிப்பு.
இதெல்லாம் பாருங்க, கல் மாதிரி இருக்கா? இதெல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் தாங்கும். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், இதை தனியாக வச்சிடலாம். கல் மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்து தனியாக வச்சிடலாம்.
சீசன் முடிய போகுது. ஏன்னா ஆடி ஆடி மாதம் வந்துச்சுன்னா புழு வச்சிரும்னு சொல்லுவாங்க மாம்பழத்தில்.
நம்ம வந்து அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் சீசன் வந்து இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வெட்டு விழுந்திருக்கா, அடிபட்டிருக்கா, அதெல்லாம் வந்து
அதெல்லாம் சீக்கிரமாக வெ தனியாக வச்சுட்டோன்னா ஃபஸ்ட்டு இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா உள்ளதை.
ஆமாம் ஓகே. ஏன்னா அந்த மாதிரி நிறையா இருக்கும். நம்ம வாங்கினாம்போது, ஏன்னா இது பஸ் ஒன்றுக்கு மேலே ஒன்று இருக்குல்ல, ஏதாச்சும் ஒரு சிலது நசுங்கிடும். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இந்த இடத்துலலாம் ஒரு இதாக இருக்குது.
அப்புறம் வண்டியோட ஹீட்டு
ஸோ இதெல்லாம் சாப்பிட்றணும், இது பிரச்சனை இல்லை. இதெல்லாம் கல் மாதிரி இருக்கு, இதெல்லாம் சாப்பிட்றணும். அதனால இதை இங்கே வச்சிடலாம். இது பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் அப்படியே அந்த கவருக்குள்ளேயே வச்சிடலாம். அது கொஞ்சம் ஃப்ரீயாக அப்படியே ஓப்பன் பண்ணி வச்ச மாதிரி அது வாயை திறந்து விட்டு, இது வாய், இந்த வாயை எப்படி திறந்து விட்டுட்டு இப்படி வச்சுட்டு அது பாட்டுன்னு ஒரு தட்டத்தில் வச்சு அப்படியே வச்சுட்டா இருக்கும். இன்னும் ஒரு
ஓகே, நீங்களும் இந்த மாதிரி ஊர்லேருந்து எடுத்து வந்தீங்க அப்படின்னா
இது மூணு பழம் வந்து சீக்கிரமாக சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
மாம்பழத்தை வந்து இந்த மாதிரி நீங்களும் ரகம் பிரித்து வைக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே,
ஆமாம், உங்கள் வீட்டில் மனைவி ஹஸ்ப அதாவது கண கணவன் மனைவி அம்மா யாருனாலும் இப்படி ரகம் பிரித்து வைக்கிறது, கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கிறது, நல்லா கெட்டு போகாமல் இருக்கிறது, கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் தாங்குறது.
ம்
இது இதில் மட்டும் கிடையாது, ஃப்ரூட்ஸில் மட்டும் கிடையாது, காய்கறி எல்லாத்துலேயும் பூண்டு, இஞ்சி, வெங்காயம், தக்காளி, காய்கறி எல்லாத்துலேயும், கருவாடு.
எல்லாத்துலேயும் சரி. Okay okay, bye.